Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துகிறவங்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டரை பயன்படுத்துகிற நுகர்வோருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது சிலிண்டர் முன்பதிவு செய்வது முதல் அதனை பெறுவது வரை மத்திய அரசு மற்றும் எண்ணெய் நிறுவனங்கள் புதிய விதிமுறைகளை அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இகேஒய்சி மற்றும் ஓடிபி கட்டாயம் அப்படின்னு தான் அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஓடிபியை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதாவது ஓடிபி மூலம்தான் இனிமேல் நம்ம நாம் கேஸ் சிலிண்டரை விநியோகம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த ஓடிபி விநியோக முறை அப்படின்னா, நல்ல சந்தையில் சிலிண்டர் விநியோகம் பண்ணாமல் கட்டுப்படுத்தவும் போலி முன்பதிவுகளை தடுக்கவும் தான் இந்த ஓடிபி முறையை அமல்படுத்துகிறதா அறிவிச்சிருக்காங்க. சமையல் எரிவாயு சிலிண்டரை பெறும் நேரத்தில் டெலிவரி செய்பவரிடம் ஓடிபியை அவசியம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு சிலிண்டர் விநியோகம் பண்ணுற விநியோகஸ்தர் வரும்பொழுது அவர்கிட்ட நம்ம மொபைலுக்கு வந்திருக்க ஓடிபியை கொடுத்து தான் நம்ம சிலிண்டர் வாங்கணும் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டாங்க. ஓடிபி நம்ம சிலிண்டர் பதியும் போது எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு தான் இந்த ஓடிபி சென்ட் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அறிவிப்பாக, கடந்த ஒன்றரை வருஷமாக இகேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லி எல்லா நுகர்வோரையும் அறிவுறுத்தியிருக்காங்களாம். இது நாள் வரைக்கும் அறுபது முதல் அறுபத்தஞ்சு சதவீதம் நுகர்வோர் தான் இதை அப்டேட் பண்ணியிருக்காங்களாம். அதனால இந்த இகேஒய்சியை விரைவில் அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. எரிவாயு வழங்கும் விநியோகஸ்தர்கள் நுகர்வோருக்கு அறிவுறுத்தும்படியும் கூறியிருக்காங்க. இகேஒய்சியை அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணிருங்க. இது நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சிலிண்டர் வாங்குறதுக்கு சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரியே அறிவிச்சிருக்காங்க. இந்த இகேஒய்சியை உங்களுக்கு எரிவாயு விநியோகம் பண்ணுற ஏஜென்சியை தொடர்பு கொண்டு அவங்க மூலமாக இதை அப்டேட் பண்ணிக்கிறங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் சிலிண்டர் எரிவாயுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்க ரெண்டு அப்டேட். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.